Audio Jungle.
வணக்கம். தமிழன் செய்தி களம். சீர்காழியில் பிறந்து வளர்ந்த நூலகத் தந்தை முனைவர் எஸ்.ஆர். அரங்கநாதன் நினைவு நூலக கட்டிடம் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் பிறந்து வளர்ந்த நூலக தந்தை முனைவர் எஸ்.ஆர். அரங்கநாதன் நினைவை போற்றும் வகையில் புதிய நூலக கட்டடம் கட்டப்பட வேண்டுமென பல ஆண்டுகளாக கோரிக்கை வைக்கப்பட்டு வந்த நிலையில் நூலக தந்தை எஸ்.ஆர். அரங்கநாதன் நினைவு நூலக கட்டிடம் ரூபாய் 1 கோடியே 32 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ளது. இந்த நூலக கட்டிடத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சென்னையிலிருந்து காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். இதன் தொடர்ச்சியாக சீர்காழி நூலக தந்தை எஸ்.ஆர். அரங்கநாதன் நூலக கட்டிடத்தில் நடந்த விழாவில் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி, பூம்புகார் எம்எல்ஏ நிவேதா முருகன், சீர்காழி எம்எல்ஏ பன்னீர்செல்வம் கலந்து கொண்டு குத்து விளக்கு ஏற்றி வைத்தன. அதன் தொடர்ச்சியாக சீர்காழி அருகே சூரக்காடு கிராமத்தில் உள்ள ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் முதலமைச்சரின் குழந்தை நேய உட்கட்டமைப்பு திட்டத்தின் கீழ் ரூபாய் 27 லட்சம் மதிப்பில் கட்டப்பட்ட பள்ளி வகுப்பறை கட்டிடத்தையும், வைத்தீஸ்வரன் கோயில் பேரூராட்சியில் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் முதலமைச்சரின் குழந்தைகள் நேய உட்கட்டமைப்பு திட்டத்தின் கீழ் ரூபாய் 27 லட்சம் மதிப்பில் கட்டப்பட்ட பள்ளி வகுப்பறை கட்டிடத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்ததை ஒட்டி மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி குத்துவிளக்கு ஏற்றி வைத்து பள்ளி குழந்தைகளுடன் கலந்துரையாடினார். இந்த நிகழ்ச்சியில் கூடுதல் கலெக்டர் ஷபீர் ஹாலம், சீர்காழி வருவாய் கோட்டாட்சியர் அர்ச்சனா, சீர்காழி நகரமன்ற தலைவர் துர்கா பரமேஸ்வரி ராஜசேகர், சீர்காழி ஒன்றிய குழு தலைவர் கமலஜோதி தேவேந்திரன், மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் அம்பிகாபதி, பொது பணித்துறை கட்டிடம் மற்றும் பராமரிப்பு பணிகள் பால ரவிக்குமார், மாவட்ட நூலகர் ஷான் பாட்சா, நகரமன்ற துணைத் தலைவர் சுப்பராயன், உதவி செயற்பொறியாளர் ராமர், வட்டாட்சியர் இளங்கோவன், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் அன்பரசன், சரவணன், வைத்தீஸ்வரன்கோயில் பேரூராட்சி மன்ற தலைவர் பூங்கொடி அலெக்சாண்டர், துணைத் தலைவர் அன்பு செழியன், திமுக மாவட்ட பொருளாளர் அலெக்சாண்டர், வர்த்தக சங்க தலைவர் சிவசுப்பிரமணியன், திமுக ஒன்றிய செயலாளர்கள் பிரபாகரன், பஞ்சுகுமார், கவுன்சிலர்கள் பாஸ்கரன், ராமு, ஜெயந்தி பாபு, ஒன்றிய கவுன்சிலர் விசாகர், ஊராட்சி தலைவர் தட்சிணாமூர்த்தி மற்றும் சீர்காழி வாசகர் வட்ட நிர்வாகிகள், அரசு அலுவலர்கள், புத்தக வாசிப்பாளர்கள், உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர்.
தமிழன் செய்திக்கள நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைய நாள் சீர்காழி வாழ் மக்களுக்கு ஒரு பொன்னாள். ஏனெனில் சீர்காழியில் பிறந்த நூலகத் தந்தை எஸ்.ஆர். ரங்கநாதன் அவர்களை நினைவை போற்றுகின்ற வகையில் இன்று சீர்காழிக்கு சொந்தமாக ஒரு நூலக கட்டிடம் அர்ப்பணிக்கப்பட்டிருக்கின்ற காரணத்தினால்தான் இதனை நான் பொன்னான நாள் என்று குறிப்பிட்டேன். நூலகத்தந்தை எஸ்.ஆர். ரங்கநாதன் பிறந்த மண்ணில் சீர்காழியில் நூலகத்திற்கு என ஒரு சொந்த கட்டிடம் இல்லாதது ஒரு மாபெரும் குறை. இந்த மாபெரும் குறையை நிவர்த்தி செய்த 50 ஆண்டு காலமாக வர்த்தக நிறுவனங்கள், தன்னார்வல தொண்டு நிறுவனங்கள், தனியார் கல்வியாளர் என ஏராளமானோர் போராடி பார்த்து விட்டார்கள். அண்ணாமலை பல்கலைக்கழக செனட் மெம்பராக இருந்த கடவாசல் திரு ராகவன், பேராசிரியர் அகர முதல்வன் போன்றோர் 50 ஆண்டு காலமாக போராடி பார்த்து கிடைக்காத ஒரு சூழலில்தான் கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன்னர் சீர்காழி வாசகர் வட்டம் செம்மலர் திரு வீரசேனன் அவர்களை தலைவராக கொண்ட இந்த அமைப்பு சொந்த கட்டிடம் நூலகத்திற்கு வேண்டுமென சொல்லி ஒரு போராட்டத்தை தொடங்கியது. போராட்டத்தை தொடங்கிய அந்த காலகட்டத்தில் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த திரு RS Bharathi அவருடைய முயற்சியாலும், வட்டாட்சியராக இருந்த திரு பாலமுருகன் அவருடைய முயற்சியாலும் நூலகம் கட்டுவதற்கு என ஒரு இடம் கிடைக்கப்பெற்றது. இடம் கிடைக்கப்பட்ட அந்த இடத்தில் நூலகத்தை கட்டுவதற்கு ஏராளமான முயற்சிகளை மேற்கொண்டோம், பயனில்லை. இந்த நிலைமையில் ஆட்சி முடிவுற்று அடுத்த ஆட்சி வரத் தொடங்கியது. ஆட்சி முடிவுற்று அடுத்த ஆட்சி வரத் தொடங்கிய உடனேயே முதல் கூட்டத்திலேயே சீர்காழி சட்டமன்ற உறுப்பினர் வணக்கத்திற்குரிய திரு எம். பன்னீர்செல்வம் அவர்களை அணுகி நூலக கட்டிடத்தின் அவசியம் பற்றி வலியுறுத்தினோம். உடனே அதற்கான கோப்புகளையும் அதனுடைய எஸ்டிமேட் இதனையும் கொண்டு வந்து தாருங்கள், அடுத்த கூட்டத்தில் முன்மொழிகிறேன் என சொல்லி இடம் பொருள் ஏவல் ஏதும் பாராது சீர்காழி பேருந்து நிலையத்திற்கு அருகே உள்ள பெட்ரோல் பங்கில் DLO அவர்களை வரவழைத்து எங்களுடைய கோரிக்கை அடங்கிய மனுவினை அவரிடம் கொடுத்தோம். அடுத்த நாள் சட்டமன்ற கூட்டத்தொடர் இந்த புதிய ஆட்சி அமைந்த இரண்டாவது கூட்டத்தொடரிலேயே இதை எழுப்ப, இப்பொழுது கல்வி அமைச்சராக உள்ள மாண்புமிகு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் அடுத்த நாளிலே சீர்காழியில் எஸ்.ஆர். ரங்கநாதன் அவர்கள் நினைவில் 1,32,00,000 ஓர் நூலகம் கட்டப்படும் என சொல்லி அதற்கான நிதி ஒதுக்கீடு செய்வதாக அந்த அறிவிப்பை வெளியிட்டார். உள்ளபடியே சீர்காழி மக்களின் அரை நூற்றாண்டு கால போராட்டத்திற்கு கிடைத்த வெற்றி என்று நாங்கள் நினைத்தோம். அதன் பிறகு ஒதுக்கீடு செய்யப்பட்ட அந்த நிதியிலிருந்து சீர்காழி வாய்க்கான்கர தெருவில் ஒரு பெரிய கட்டிடம் கட்டுவதற்கான முயற்சிகளை அரசு மேற்கொண்டது. அதன்படி இந்த கட்டிடம் இன்று காணொலி வாயிலாக தமிழக முதல்வர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்களால் சென்னையில் காணொலி வாயிலாக திறக்கப்பட்டது. அதையே இங்கேவும் நாங்கள் திறப்பு விழாவாக கொண்டாடினோம். மாவட்ட ஆட்சித்தலைவர், சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் ஏராளமான அதிகாரிகள் இங்கே வந்து இந்த விழாவினில் கலந்து கொண்டார்கள். ஒரு நூலகத்தந்தை பிறந்த மண்ணில், சொந்த மண்ணில் ஒரு நூலக வாடகை கட்டிடத்திற்கு பதிலாக ஒரு கட்டிடம் கட்டுவது என்பது நாங்கள் நினைத்த கனவு. அந்த கனவு நினைவாகுமா என்று ஏங்கி தவித்தோம். ஒரு வகையில் அந்த கனவு நினைவாகின்ற வகையில் நூலக வாசகர் வட்ட தலைவர் மதிப்பிற்குரிய திரு செம்மலர் வீரசேனன் அவர்கள் தலைமையில் நாங்கள் கையில் எடுத்த போராட்டத்திற்கு கிடைத்த வெற்றியாகவே இந்த நூலகத்தை கருதுகின்றோம். நூலகம் தந்த தமிழக அரசிற்கும் மாண்புமிகு கல்வி அமைச்சருக்கும் மாண்புமிகு நம்முடைய தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அன்பிற்கினிய திரு எம் பன்னீர்செல்வம் அவர்களுக்கும் எங்களது நெஞ்சார்ந்த நன்றி. ஒரு நூலகம் பயன்பாட்டிற்கு வருமேயானால் 1000 சிறைச்சாலைகள் மூடப்படும் என்பது ஒரு வழக்கு மொழி. அந்த வகையில் சீர்காழியில் வாடகை கட்டிடத்தில் இயங்கி வந்த நூலகத்தை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றி அரசு தந்துள்ளது. முழுமையாக நூலகம் செயல்பட தொடங்கிவிட்டது. எனவே சீர்காழி வாழ் மக்கள் இந்த நூலகத்தை நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற என்னுடைய அவாவினையும் தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.